வணக்கம். எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒரு குழந்தை உருவாகிற அந்த முதல் கணம், அது வெறும் பயாலஜி மட்டும் இல்லாம ஏதோ ஒரு மேஜிக் மாதிரி தோணும் இல்லையா?
உண்மைதான். பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய சக்தி அந்த உயிர் உருவாகிற தருணம் ஆச்சரியம்தான்.
நம்ம உடம்புலயே அது நடக்கும்போது எவ்ளோ ஒரு அற்புதம்.
ஆமா, அதுல இன்னும் நிறைய மர்மங்கள் இருக்கு.
இன்னைக்கு நாம Deepak Chopra, David Simon, Vicky Abrams இவங்க எழுதின மேஜிக்கல் பிகினிங்ஸ் என்சாண்டட் லைவ்ஸ், அதாவது மாயாஜால தொடக்கங்கள் மந்திரமயமான வாழ்க்கைகள், இந்த புத்தகத்தோட சில முக்கியமான கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம்.
ஓ, நல்ல புத்தகம். இது கர்ப்பம், பிரசவம், குழந்தை வளர்ப்பு இதெல்லாம் வெறும் உடல் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல.
ஆமா, உடல், மனம், ஆன்மா இது மூணும் சேர்ந்த ஒரு பயணம்னு பாக்குது இல்லையா?
கரெக்ட். ஆயுர்வேதத்தோட ஞானத்தையும் இப்ப இருக்கிற அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் சேர்த்து ஒரு கான்ஷியஸ் எக்ஸ்பீரியன்ஸா, அதாவது உணர்வுபூர்வமான அனுபவமா எப்படி மாத்தலான்னு இது சொல்லுது.
நீங்க ஒருவேளை கருத்தரிக்க பிளான் பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல கர்ப்பமா இருக்கலாம், இல்ல சும்மா தெரிஞ்சுக்க ஆசைப்படலாம். இது எல்லாருக்குமே ஒரு நல்ல சிந்தனையா இருக்கும்.
முக்கியமா என்னன்னா, நம்மளோட ஒவ்வொரு சின்ன தேர்வும், நம்ம உணர்வுகள், அனுபவங்கள் இதெல்லாம் வயிற்றில் இருக்கிற குழந்தையை எப்படி ஆழமா பாதிக்குதுன்னு புரிய வைக்கிறது தான் இதோட நோக்கம்.
ஆமால, ஏன்னா அந்த 9 மாசமும் நீங்க தான் அந்த குழந்தையோட முதல் உலகம்.
உங்க எண்ணங்கள், உணர்ச்சிகள் கூட சில கெமிக்கல்ஸ் மாதிரி மாறி குழந்தைக்கு போகுது. அங்கேயே அதோட கற்றல் ஆரம்பிக்குது.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ அந்த குழந்தையோட ஆரம்ப வளர்ச்சி, அந்த கருவறை சூழல், அது எப்படி இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
புத்தகம் என்ன சொல்லுது? அதாவது குழந்தை வெறும் செல்ஸ் மட்டும் இல்ல, அதோட சுய விழிப்புணர்வு, அந்த செல்ஃப் அவேர்னஸ் அது கருவிலியே ஆரம்பிக்குது. புக்குள்ள கேட்கிற சத்தம், உங்க தொடுதல், உங்க மனநிலை அதிர்வுகள் எல்லாத்தையும் அதை உணர ஆரம்பிக்குது.
இது சும்மா சொல்றது இல்ல, நிஜமாவே நடக்குது.
அப்போ ஐம்புலன்களும் வேலை செய்ய ஆரம்பிக்குதா? கேட்கறது அது பத்தி சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. உங்க குரல், உங்க ஹார்ட் பீட், ஏன் நீங்க சாப்பிடுற சத்தம் கூட அதுக்கு கேக்கும். வெளியில கேக்குற சத்தமும் உள்ள போகும்.
ஓ,
ஆனா உங்க குரல் தான் அதுக்கு ரொம்ப தெளிவா கேக்கும். அதனால தான் பிறந்ததுக்கு அப்புறம் உங்க குரலை அது சீக்கிரம் அடையாளம் கண்டுக்குது. இது அந்த பிணைப்புக்கு ரொம்ப முக்கியம்.
சரி. அப்போ தொடு உணர்ச்சி அதுவும் கருவிலியாவா?
நிச்சயமா. தொடுறது, அழுத்தம், டெம்பரேச்சர் மாறுறது, பேலன்ஸ் பண்ற உணர்வு எல்லாமே உருவாகுது. ஸ்கேன்ல பாத்திருப்பீங்களே, குழந்தை முகத்தை தொடும், கட்டவிரல் சூப்பும்.
ஆமா ஆமா. நீங்க வெளியே இருந்து வைத்து தொட்டா கூட அது குழந்தைக்கு புரியும்.
பார்வைய பத்தி என்ன சொல்றீங்க? உள்ள இருட்டாதானே இருக்கும்?
பெரும்பாலும் இருட்டு தான், ஆனா கொஞ்சமா வெளிச்சம் உள்ள போகும். ரொம்ப பிரைட்டான லைட்டுக்கு குழந்தை ரியாக்ட் பண்ணும்.
ஓஹோ.
அதை விட முக்கியமா புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க பாக்குற காட்சிகள், இப்ப அமைதியான ஒண்ணு பாக்குறீங்க, இல்ல ரொம்ப வயலண்டா ஏதாவது பாக்குறீங்கன்னா, அது உங்க உடம்புல சில கெமிக்கல் மாற்றங்களை ஏற்படுத்தும். அது குழந்தையும் பாதிக்கலாம்.
அப்படியா? இது புதுசா இருக்கே.
சுவை, வாசனை.
அந்த அம்னியோட்டிக் திரவம் இருக்குல்ல, அதோட சுவையை குழந்தை உணர ஆரம்பிக்குது. ரிசர்ச்ல கூட ஸ்வீட்டான திரவத்தை இன்ஜெக்ட் பண்ணா குழந்தை அதிகமா குடிக்குதாம், கசப்பா இருந்தா கம்மியா.
அப்போ நாம சாப்பிடுறது தான் அதோட முதல் டேஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமா, அதே மாதிரி வாசனையும். அம்னியோட்டிக் திரவத்தோட வாசனை அதுக்கு ஞாபகம் இருக்கும். அதனால தான் பிறந்ததும் அம்மாவோட மார்பக வாசனையை அது ஈஸியா கண்டுபிடிக்குது.
ஆஹா, மொத்தத்துல நம்ம அனுபவங்கள், உணர்வுகள், நம்ம சூழல், இதுதான் குழந்தையோட முதல் உலகம். நாம அமைதியா இருந்தா அதுவும் அமைதியா இருக்கும். நாம டென்ஷனா இருந்தா
அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் குழந்தையையும் பாதிக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்மளோட ஒவ்வொரு தேர்வும், நாம கேட்கிற பாட்டு, பார்க்கிற சீன், சாப்பிடுற சாப்பாடு, நம்ம மனநிலை எல்லாமே அந்த குழந்தையோட ஆரம்பகால சூழலை உருவாக்குது.
இது ஒரு பெரிய பொறுப்பு மாதிரி தெரியுது. ஆனா அதே நேரம் நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுக்க இது ஒரு வாய்ப்புன்னு தோணுது.
கரெக்ட். அந்த விழிப்புணர்வு வந்துட்டா நம்மளால நல்ல தேர்வுகளை செய்ய முடியும்.
அப்போ அடுத்த கேள்வி இதுதான். கர்ப்ப காலத்துல எப்படி உணர்வுபூர்வமா கான்ஷியஸா நல்ல தேர்வுகளை செய்யறது? முதல்ல சாப்பாடை பத்தி பேசுவோம். வெறும் கலோரி இல்ல, அது ஒரு தகவல், ஆற்றல்னு சொன்னீங்க.
ஆமா, ஆயுர்வேதத்துல உணவை பிரம்மம்னே சொல்றாங்க. அதாவது அறிவுன்னு அர்த்தம். ஏன்னா அதுதான் குழந்தையோட உடம்பா மாறுது, அதோட வளர்ச்சிக்கு ஆதாரம்.
சரி, இது சிம்பிளா எப்படி ஃபாலோ பண்றது? புத்தகம் ஏதாவது டிப்ஸ் கொடுக்குதா?
கொடுக்குது. ரொம்ப முக்கியமா சுவைகளின் சமநிலை, அப்புறம் உணவோட நிறங்கள்.
சுவைகளோட சமநிலைனா?
ஆயுர்வேதம் 6 சுவை சொல்லுது. இனிப்பு, புளிப்பு, உப்பு, கார்ப்பு, கசப்பு, துவர்ப்பு. முடிஞ்ச வரைக்கும் எல்லா சுவையும் கொஞ்சம் கொஞ்சம் உணவுல சேர்க்கணும். ஒவ்வொன்னுக்கும் ஒரு வேலை இருக்கு.
ஓ, உதாரணத்துக்கு?
இப்ப இனிப்பு உடம்பு டிஷ்யூஸை வளர்க்கும். புளிப்பு செரிமானத்துக்கு நல்லது. கசப்பு கீரை மாதிரி டாக்ஸின்ஸ் எடுக்கும். கார்ப்பு இஞ்சி மாதிரி மெட்டபாலிசம் தூண்டும், வாந்தி வராம பாத்துக்கலாம். எல்லா சுவையும் சேரும்போது ஒரு பேலன்ஸ்டு நியூட்ரிஷன் கிடைக்கும். அதுதான் ஐடியா.
சரி, கலர்ஸ் பத்தி சொன்னீங்களே.
உணவோட நிறத்துக்கும் அதுல இருக்கிற சத்துக்கும் ஃபைட்டோநியூட்ரியன்ஸும் சம்மந்தம் இருக்கு. இப்ப தக்காளி, கேரட், கீரை, பர்பிள் முட்டைக்கோஸ், மஞ்ச பூசணின்னு பல கலர்ல காய்கறி பழம் சேர்க்கும்போது நிறைய மைக்ரோநியூட்ரியன்ஸ் கிடைக்குதுன்னு உறுதி பண்ணிக்கலாம். இது ஒரு சிம்பிள் கைடு.
இது இல்லாம முழு உணவுகள், பசிச்சா சாப்பிடுறது, தேவையான புரோட்டீன், ஒமேகா 3 மாதிரி நல்ல கொழுப்பு, முக்கியமா ஃபோலிக் ஆசிட் மாதிரி ப்ரீநேட்டல் வைட்டமின்ஸ், இதெல்லாம் முக்கியம்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா. அதோட மைண்ட்ஃபுல் ஈட்டிங், அதாவது கவனமா சாப்பிடுறது. அவசரமா அள்ளி போட்டுக்காம அதோட கலர், வாசனை, டேஸ்ட் அது எப்படி ஃபீல் ஆகுதுன்னு ரசிச்சு மெதுவா சாப்பிடுறது.
செரிமானத்துக்கும் நல்லது, மனசுக்கும் நிறைவா இருக்கும்.
இதுவும் குழந்தைக்கு நம்ம கொடுக்கிற ஒரு பாசிட்டிவ் சிக்னல் மாதிரி.
நிச்சயமா.
சாப்பாட்டுக்கு அடுத்தபடியா மனநலம், சமநிலை. இது கர்ப்ப காலத்துல பெரிய சவாலா இருக்குமே. ஸ்ட்ரெஸ் குழந்தைய பாதிக்கும்னு சொன்னீங்க.
ஆமா. இத்தாலியில ஒரு பூகம்பம் வந்தப்ப அங்க கர்ப்பிணி பெண்களை ஸ்டடி பண்ணாங்க. அப்போ அந்த அம்மாக்களோட பயம், பதட்டம் அது கருவோட ஹார்ட் பீட், மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் பாதிச்சிருக்கு. ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வந்து கருப்பைக்கு போற ரத்த ஓட்டத்தை குறைச்சு வளர்ச்சியில கூட பாதிப்பு ஏற்படுத்தலாம்.
ஐயோ, இதுக்கு என்ன தீர்வு? தியானம், யோகா இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுமா?
கண்டிப்பா. தியானம் வந்து மன அழுத்தத்தை குறைக்கும், அமைதி தரும். சோஹம்னு ஒரு சிம்பிள் மூச்சு பயிற்சி இருக்கு. மூச்சை உள்ளே இழுக்கும்போது சோ, வெளியே விடும்போது ஹம்னு மனசுக்குள்ள சொல்றது. அது கூட பெரிய வித்தியாசம் தரும்.
யோகா கர்ப்பமா இருக்கும்போது செய்யலாமா?
கர்ப்பகாலத்துக்கான யோகா ரொம்ப நல்லது. உடம்புக்கு ஃபிளெக்சிபிலிட்டி கொடுக்கும், முதுகு வலி மாதிரி தொந்தரவை குறைக்கும், பிரசவத்துக்கும் உடம்பு தயார் பண்ணும்.
என்ன மாதிரி ஆசனம்?
சிம்பிளா பூனை மாடு நிலை, கேட்கவ் போஸ் மாதிரி செய்யலாம். முதுகுக்கு இதமா இருக்கும். அப்புறம் வெதுவெதுப்பான நல்லெண்ணெய் தேய்ச்சி நீங்களே மெதுவா மசாஜ் பண்றது. ஆயுர்வேதத்துல அபியங்கான்னு சொல்லுவாங்க. அது உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப ரிலாக்ஸிங்கா இருக்கும். சில அரோமா தெரப்பி, வாசனை எண்ணெய்களும் மூட நல்லாக்கும்.
சரி, உடல் நலம், மனநலம் பார்த்தாச்சு. உறவுகளோட பங்கு என்ன? குறிப்பா கணவர் துணையோட உறவு.
கர்ப்பம் வந்து ரெண்டு பேரோட உறவுலையும் ஒரு முக்கியமான கட்டம். ரெண்டு பேருக்குமே எமோஷனல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். சில சமயம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், சில சமயம் எதிர்காலத்தை பத்தி ஒரு கவலை வரலாம். இது நார்மல். இந்த மாதிரி கலவையான உணர்வுகளை ஏத்துக்கிட்டு ஓப்பனா பேசிக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா, கம்யூனிகேஷன் தான் கீ. அதுக்கு புத்தகம் ஏதாவது வழி சொல்லுதா?
சொல்லுது. சில கேள்விகளை கேட்க தூண்டுது. இப்ப என்ன நடக்குது, நான் என்ன ஃபீல் பண்றேன், எனக்கு நிஜமா என்ன தேவை, இந்த மாதிரி கேள்விகள் நமக்குள்ளேயும் நம்ம துணைக்கிட்டையும் கேட்கும்போது அது ஒரு ஆழமான புரிதலுக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி மனக்கசப்புகளை எப்படி ஹெல்தியா வெளிப்படுத்துறதுன்னு சில ஸ்டெப்ஸ் சொல்லுது.
இதுல முக்கியமா துணை பேசும்போது ஜட்ஜ் பண்ணாம, உடனே தீர்வு சொல்லாம காது கொடுத்து கேட்கணும். அதான் கான்ஷியஸ் லிசனிங், உணர்வு பூர்வமா கேக்குறது.
ஆமா, அப்பா பங்கு ரொம்ப முக்கியம், அவரோட சப்போர்ட். அதே நேரம் அவரும் அவரோட செல்ஃப் கேர் பார்த்துக்கணும். சோ நல்ல சாப்பாடு, மன அமைதி, உறவுகள்ல வெளிப்படைத்தன்மை, இது மூணும் கர்ப்ப காலத்துல ரொம்ப முக்கியமான உணர்வுபூர்வமான தேர்வுகள்.
இதெல்லாம் சேர்ந்து பிரசவ பயணத்துக்கு ஒரு நல்ல அடித்தளம் அமைக்கும் இல்லையா? பிரசவத்தை எப்படி அணுகிறது? புத்தகம் அத ஒரு சக்தி வாய்ந்த நிகழ்வா பாக்குதுன்னு சொன்னீங்க.
ஆமா, பிரசவங்கிறது வலி மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய பவர், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதை பத்தின பயங்களை நாம முதல்ல ஃபேஸ் பண்ணணும். நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டு தயாரா இருக்கணும். பொதுவா 3 ஸ்டேஜ் இருக்கு. முதல் ஸ்டேஜ்ல கருப்பை வாய் மெதுவா விரியும். ரெண்டாவது ஸ்டேஜ்ல குழந்தைய வெளியே தள்ளுற உணர்வு வரும், தலை தெரியும், அதுக்கு குரோனிங்னு பேரு.
மூணாவது ஸ்டேஜ்ல நஞ்சு கொடி வெளியே வரும். இது ஒரு ஓவர்வியூ தான்.
இந்த பயணத்துல வலிய சமாளிக்க, கொஞ்சம் இதமா உணர என்ன பண்ணலாம்?
நிறைய விஷயங்கள் இருக்கு. மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியம். மெதுவா ஆழமா மூச்சு இழுத்து விடுறது, இல்ல ஒவ்வொரு கான்ட்ராக்ஷன் வரும்போதும் ஒரு சத்தத்தோட மூச்சை வெளியே விடுறது, இதெல்லாம் மனசை ஒருநிலைப்படுத்த உதவும்.
ஓகே.
தொடுதல், மசாஜ் மாதிரி.
தொடுதலுக்கு பெரிய சக்தி இருக்கு. பார்ட்னரோ இல்ல உதவியாளரோ கீழ் முதுகுல அழுத்தம் கொடுத்தா கவுண்டர் பிரஷர், வலி நல்லா குறையும். வெதுவெதுப்பான தண்ணீர்ல குளிக்கிறது, மெல்லிசான பாட்டு கேக்குறது, ரூம்ல லைட்டிங் இதமா இருக்கிறது, இதெல்லாம் பதட்டத்தை குறைக்கும்.
வேற என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணும்?
பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ், அதாவது உறுதிமொழிகள். ஏன் உடம்பு இந்த பிரசவத்துக்காகவே உருவானது, ஒவ்வொரு வலியும் குழந்தைய என்கிட்ட கொண்டு வருது, இந்த மாதிரி மனசுக்குள்ளேயோ சத்தமாவோ சொல்றது தன்னம்பிக்கையை கொடுக்கும்.
சரி.
அப்புறம் ஒரே இடத்துல படுக்காம அப்பப்ப எந்திரிச்சு நடக்கிறது, குந்துறது, ஸ்குவாட்டிங், முட்டி போட்டு நிக்கிறது, இந்த மாதிரி பொசிஷன் மாத்துறது கிராவிட்டிக்கு ஹெல்ப் பண்ணும். பிரசவம் ஈஸி ஆகும்.
ஓஹோ. முக்கியமா என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, நம்ம உடம்பே இயற்கையா வலி நிவாரணி, என்டார்பின்ஸ், பிரசவத்தை தூண்டுற ஹார்மோன் ஆக்சிடாசின் எல்லாம் சுரக்கும். நாம பயப்படாம பாதுகாப்பா ஆதரவா உணர்ந்தா இந்த ஹார்மோன்ஸ் நல்ல வேலை செய்யும். பயம் இதை தடுக்கும்.
சரி, பிரசவம் முடிஞ்சு குழந்தை வந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த முதல் கொஞ்ச நாள் எப்படி முக்கியம்?
அந்த முதல் 6 வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான காலம். ஆயுர்வேதம் இத ஓய்வெடுக்கிறதுக்கும் உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிறதுக்கும் புதுப்பிக்கிறதுக்கும் உரிய காலம்னு சொல்லுது. இந்த புக்ல பாண்டிங், அதாவது பிணைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறாங்க.
பிணைப்புன்னா?
குழந்தை பிறந்த உடனேயே, முடிஞ்சா முதல் ஒரு மணி நேரத்திலேயே அம்மாவோட மார்புல குழந்தைய வச்சு ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட், தோல் மேல தோல் தொடர்பு ஏற்படுத்துறது.
ஓ, அதனால என்ன ஆகும்?
அது குழந்தையோட ஹார்ட் பீட், மூச்சு, டெம்பரேச்சர் எல்லாத்தையும் ஸ்டெபிலைஸ் பண்ணும். பிறந்த கொஞ்ச நேரத்துல குழந்தை ஒரு மாதிரி அமைதியா ஆனா விழிப்பா இருக்கும், குவாய்ட் அலர்ட் ஸ்டேட். அப்போ கண்ணோட கண்ணு பார்க்கறது, மெதுவா பேசுறது, இதெல்லாம் அந்த பிணைப்பை ஆழமாக்கும்.
அம்மாவோட உடல் நலம், மனநலம் அதையும் கவனிக்கணும்ல?
கண்டிப்பா. உடம்புல பிரசவத்தால் ஏற்பட்ட காயங்கள் ஆற டைம் எடுக்கும். அதுக்கு சரியா கேர் எடுத்துக்கணும். எமோஷனலாவும் இது பெரிய மாற்றம். நிறைய பேருக்கு பேபி ப்ளூஸ்னு சொல்ற மாதிரி கொஞ்ச நாளைக்கு மூட் ஸ்விங்ஸ், லேசா மனச்சோர்வு இருக்கலாம். அது நார்மல்.
ஆனா
ஆனா இந்த உணர்வுகள் ரொம்ப அதிகமா இருந்தா, இல்ல ரொம்ப நாள் நீடிச்சா, அது போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன், பிரசவத்துக்கு பிந்தைய மனச்சோர்வா இருக்கலாம். அதோட அறிகுறிகள் தெரிஞ்சு தயங்காம உதவி கேட்கணும். அது ரொம்ப முக்கியம்.
குழந்தையோட உலகத்துக்கு வருவோம். ஐம்புலன்கள் வழியா அதோட கேர் தொடருமா?
ஆமா, தொடுதல் ரொம்ப முக்கியம். குழந்தைக்கு மெதுவா மசாஜ் பண்றது அதோட வளர்ச்சி, செரிமானம், பாண்டிங் எல்லாத்துக்கும் நல்லது.
உங்க குரல், தாலாட்டு, பாட்டு இதெல்லாம் அதுக்கு ஆறுதலா இருக்கும். உங்க முக பாவனைகள், மென்மையான நிறங்கள் இதெல்லாம் பார்வைக்கு நல்லது. உங்க உடம்பு வாசனை அதுக்கு பாதுகாப்பு உணர்வை தரும். அப்புறம் தாய்ப்பால், அது வெறும் சாப்பாடு இல்ல. நோய் எதிர்ப்பு சக்தி, அன்பு, பிணைப்பு எல்லாம் சேர்ந்தது.
ஆஹா, இந்த புத்தகம் சொல்ற ஒட்டுமொத்த பார்வை என்னன்னா, கர்ப்பம், பிரசவம், குழந்தை வளர்ப்பு இதெல்லாம் வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல.
இல்லவே இல்ல. இது உடல், மனம், ஆன்மா மூணு சேர்ந்த ஒரு ஆழமான உணர்வுபூர்வமான விழிப்புணர்வோட நாம பயணிக்க வேண்டிய ஒரு தொடர்ச்சி.
ரொம்ப சரியா சொன்னீங்க. நாம செய்யற ஒவ்வொரு சின்ன தேர்வும், அது சாப்பாடா இருக்கட்டும், எண்ணமா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், அது நமக்கும் குழந்தைக்கும் ஒரு மாயாஜாலமான தொடக்கத்தையும் ஒரு நல்ல வாழ்க்கையும் உருவாக்க உதவும்.
ஆமா, இது இந்த 9 மாசத்தோட முடியறதில்ல, இது ஒரு வாழ்நாள் முழுமைக்கான அடித்தளம்.
இந்த புத்தகத்தோட ஒரு முக்கியமான கருத்து ஞாபகத்துக்கு வருது. நாம அன்புடனோ விழிப்புணர்வுடனோ குழந்தைகளை வளர்க்கும்போது அது இந்த உலகத்தையே சரி பண்றதுக்கு ஒரு வழியா இருக்கலாம்னு. ஒவ்வொரு குழந்தையும் ஒரு புது நம்பிக்கை மாதிரி இல்லையா?
நிச்சயமா, ரொம்ப அழகா சொன்னீங்க. இன்னைக்கு நாம பேசின இந்த உணர்வுபூர்வமான அணுகுமுறை, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இதுல ஏதோ ஒரு சின்ன விஷயம், ஒரு 5 நிமிஷம் தியானம், இல்ல கவனமா ஒரு வேளை சாப்பாடு, இல்ல உங்க துணையோட ஒரு ஓப்பன் டாக், இதை உங்க வாழ்க்கையில கொண்டு வர நினைச்சா அது உங்க அனுபவத்தை எப்படி மாத்தலாம்?
இது யோசிக்க வேண்டிய கேள்விதான்.
ஆமா, நீங்க எந்த கட்டத்துல இருந்தாலும் சரி, உங்க பயணம் அற்புதமா அமையட்டும்.